அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை 7க்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை 20க்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை 20க்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை 21ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை 16ஆம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை 16ஆம் தேதி 20ஆம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியே கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோ ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி என்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராசியாதிபதி சஞ்சரிக்கிறார். அப்படின்னா என்ன? ராசிக்கு 10ஆம் இடத்தை ராசியாதிபதி பார்க்கிறார். அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுக்கிரன் நீச்சமும் ஆயிருக்கு. இப்பதான் சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கும் வந்திருக்கு. சோ இழந்த தொழிலை, அதாவது தொழில பலவிதமான பாதிப்புகள் இருக்கும், பலவிதமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கு தொழிலை பற்றி மட்டுமே முழு கவனத்துடன் இருப்பீர்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொஃபஷனலா மாறிடுவீங்க.
குடும்பம் அது இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. தொழில், இது யாருக்குன்னா தொழில் அதிபர்களுக்கு. தொழில் அதிபர்களா முதல் போட்டு வியாபாரம் பண்ற முதலாளிகளா இருக்கீங்கல்ல, அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ப்ரொஃபஷன் ஒர்க்கை பத்தி தான் நான் பார்க்கணும், என்னோட தொழிலை பத்தி மட்டும்தான் பார்க்கணும், வேற எதுக்கும் எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பேசுற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். சரிங்களா? அந்த தொழிலை மேம்படுத்தணுங்கிறதுக்காண்டி கடன்லாம் வாங்குவீங்க, லாபமும் அடைவீங்க, எல்லாமே நடக்கும். அதாவது கடன் வாங்கி செயல்படுத்தி ஒரு படி இறங்கி போய் எல்லாமே பண்ணி ஜெயிச்சு வந்துருவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். ஸோ இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஜனனகால ஜாதகம் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா போதும். குரு தசையோ சுக்கிர தசையோ நடந்துச்சுன்னா தூக்கி விட்டுரும் அப்படிங்க. குரு தசையோ இல்லாட்டி குரு புத்தியோ சுக்கிர புத்தியோ நடந்துச்சுன்னா பயங்கரமா தூக்கி விடும். இந்த காலகட்டம் ஃபுல்லா அடி வாங்கி இருந்துச்சுன்னு சொன்னேன் தொழிலுங்கிறது, அதெல்லாம் மாதிரி பெரிய லெவல்ல தூக்கி விடும், நல்ல பெரிய லெவல்ல கொண்டு வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம். செவ்வாயோட பெயர்ச்சி ராசிக்கு 5ஆம் இடத்துல வர்றதுனால துணிச்சல் இருக்கும், தைரியம் இருக்கு, எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரும். ஒரு வீர தீர செயலால உங்களோட பேர் பரவும். அவர் ஒரு பிரேவ் மேன், தைரியமான ஆளு, ஃபோர்ஸான ஆளு, எதுக்கும் பயப்பட மாட்டார், அஞ்சா நஞ்சர், வீரமானவர் அப்படிங்கிற புகழ் உரை உங்களை தேடி வரும். புகழ் பாடுவாங்க, உங்களை பத்திய புகழ் பாடுவாங்க. காரணம் என்ன, 5ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போதுலையும், 1ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போதுலையும், 9ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போதுலையும் உங்களுக்கு அந்த புகழுரை கிடைக்கணும் அப்படிங்கிற வீர தீர செயல்கள் செய்யணும், அத்லட்டிக்ஸ் ஆகணும், அந்த பிசிக்ஸை ரொம்ப டைட்டா வச்சுக்கணும், ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் ஆகணும், ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாகிறது, ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்கிறது, காவல்துறை பணியிடங்கள்ல போய் அமர்றது, போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் அமர்றது, இபி சம்பந்தப்பட்ட வேலைகளை பார்க்கறது, நீங்களே இபி ரிலேட்டட் ஒர்க்ஸ் ஒன்றும் இல்லை, ஒரு ஒயரை வாங்கி ரெண்டு இதையும் முறுக்கி விடுறீங்க, அதுவும் இபி ரிலேட்டட் ஒர்க்ஸ் தானே. ஸோ ஏதாவது ஒண்ணு அந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால ஒரு பயனடைவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? புதன் அடிக்கடி இந்த பக்கமும் இந்த பக்கமும் வக்ரமாகிறதுனால கார்த்திகை 14 வரையும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நான் சொன்னேன்ல, கடன் வாங்கி முதல் போட்டு உருவாகுவீங்க. 14 வரையும் அந்த பேலன்ஸ் இம்பேலன்ஸ்டாவே இருக்கும். 14க்கு அப்புறம் வருமானம் தூக்கி விட்டுரும், அதி பயங்கரமா பிச்சு விட்டு போகும். நல்லபடியா முன்னேற்றம் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் சேஃப் ஆயிட்டேன், சேஃப் ஜோனுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு நார்மல் லைஃப்க்கு வந்துருவீங்க. சரிங்களா? ஸோ தொழிலை பத்தி எந்த சிந்தனையும் பண்ண வேண்டாம். வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, கடன்னு ஒரு விஷயம் வருதுனாவே அது ஏதாவது ஒரு ஷூரிட்டிங்கிற ஒரு ப்ராப்ளத்துல தான் போகும். ஸோ இதெல்லாம் அடமானம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதை வச்சு நீங்க ஒரு ஆளாக்கிறது, இதை வச்சு ஒரு பெரிய ஆள் பண்ணிக்கிறது, ஏதோ ஒரு இதை வச்சு ஒரு இது மாதிரி காமிச்சுக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் நடக்கும். சரிங்களா?
கையை விட்டு போயிரும்னு சொல்ல முடியாது. சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கும். அதே மாதிரி முழுக்க முழுக்க லாபகரமான விஷயமா இருக்குமே ஒழிய நஷ்டத்துக்கு வேலை இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அடிக்கடி பயணங்கள் ஏற்படும், அதிகப்படியான பயணங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு எல்லாமே பிளஸ்ஸா இருக்கும். சரிங்களா? தாயாருடைய உடல்நிலை எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொன்னி வச்சு வாங்குற மாதிரி அது உங்களுக்கு கையை விட்டு போயிடாது, உங்ககிட்டே தான் இருக்கும். பட் ஆனா ஒரு டெம்பரவரியா அது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் நடக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. பட் அந்த மாதிரி சிக்கல் வந்துச்சுன்னா சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசியிலே வர இருக்கார். ரொம்ப டிப்ரெஷனா இருப்பீங்க. 4ஆம் இடத்துல சூரியன் வர்றது ரொம்ப டிப்ரெஷனா இருக்கும். தேவையில்லாத டென்ஷன் வரும், தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி உணர்வீங்க, ஏதோ உங்களை ஜெயிலில் போட்டு அடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நமக்கு யாருமே வரல, யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதாவது உங்களை சுத்தி நெகட்டிவ் தாட்ஸ் நீங்களே உருவாக்கிக்குவீங்க. சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை, பலமா யாரும் இல்லை, ஒரு உறுதுணையா யாரும் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. இந்த காலகட்டத்துல யாராவது ஒருத்தர் தாயோ தந்தையோ உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அவங்களோட அரவணைப்பை நீங்க தேடுங்க. தாயோ தந்தையோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களோட அரவணைப்பு ஆலோசனைகளை கேளுங்க. ஆலோசனை கேட்கறதுனால தப்பு இல்லையே. ஸோ அது என்னங்கிறத பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிமை, உங்களோட பிரச்சனைகளை நாலு பேர் அப்பா அம்மா யார்ட்டையாவது சொன்னாதான் புரியும். எதையுமே சொல்லாம நீங்களே உள்ளுக்குள்ளே போட்டு குழங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்களால உங்க பேர் பெரிய லெவல்ல நல்லபடியா முன்னேற்றம் அடைகிறத பார்க்கலாம். அதுவும் நம்ம குரு வக்ர பார்வை இருக்கிறதுனால ஏதோ ஒரு ரூபத்துல அவங்களால உங்க பேர் வெளியில வரும். இல்லை அவங்க பேர் வெளியில வர்றதுக்கு நீங்க பயன்பாடா இருப்பீங்க. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு வருமானம், தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல படிக்கலாம். ஆராய்ச்சி சம்பந்த படிப்பு எப்படின்னா என்ன? PhD research scholar, ME BE, அதாவது மாஸ்டர் கிராஜுவேட் பண்றது, இதெல்லாம் நீங்க பண்ணலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் மாஸ்டர் கிராஜுவேட் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு அற்புதமா இருக்கே ஒழிய, மற்றபடி லோயர் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஸ்கூலிங்ல இருக்கிறவங்களுக்கு பிஇ இந்த மாதிரி உள்ள, அதாவது பேச்சுலர்ஸ் டிகிரி ஸ்கூல் ரிலேட்டட்ல இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆராய்ச்சி படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். அதாவது கணவன் மனைவியருக்கு இடையே உள்ள பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி பேச்சு துணைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திர அதிபதி ஆட்சி நிலையில இருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி சூரியன் 4ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ இது வந்து ஓரளவுக்கு பிளஸ்ன்னு தான் சொல்லலாம்.
எல்லாமே ஓரளவுக்கு நல்லபடியாவே போகும். வீடா இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும். ஆரம்பத்துல சொன்னேன் பாத்தீங்களா, வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு இருக்கும். அது உங்களுக்கு சத்தியமா வராது. வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு வராது. தாயாரோட உடல்நிலை பாதிப்பு இல்லை. அதே மாதிரி கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்லா இருக்கும். 4 பேரோட்ட பழக்க வழக்கங்கள் அறிமுகமாகுது. தொழில் ரீதியா புதுசு புதுசா பார்ட்னர்ஸ் வர்றது, அவங்க உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றது, நீங்க முதலீடே போட தேவையில்லை, அதெல்லாம் தேடி வரும். கடன் கூட நீங்க வாங்க தேவையில்லைங்க, அதுவே தேடி வருங்க. முதலீடு மாதிரி வந்து அவங்களுக்குள்ள ஷேர் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். நீங்க பார்ப்பீங்க அந்த இடத்துல பரவாயில்ல, நமக்கு நல்லா இருக்கு, நமக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. ஸோ தொழிலில் எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி இப்போதைக்கு சிந்தனை பண்ணாதீங்க நீங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமே. திருமண மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், லிபரலா போங்க. லிபரலா போனா எந்த பாதிப்பும் இல்லை. நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவேன் சார் அப்படின்னு போனீங்களா, அப்ப நடக்கிறத வேடிக்கை பார்க்கணும்னு நினைச்சிட்டு போறது தான் நல்லது, சரிங்களா? அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. குழந்தை பாக்கியத்தால உங்களுக்கு வீட்டுல மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? சூரியன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறனால குழந்தை பாக்கியத்தை தடுக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதுல எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி தகப்பனாருக்கு சில மருத்துவ செலவுகள் நடக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போதுல 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்குங்கிறது தான் கணக்கே. ஸோ தந்தைக்கு மருத்துவ செலவு வரும், அதை கொஞ்சம் கார்த்திகை 20 வரை வரும், அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியும் சூரியன், ராசியாதிபதியும் சூரியன்கிற அடிப்படையில பார்க்கும்போதுல எல்லாமே ஒரு போராட்டத்தை சந்திக்க தயாராக போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அது எந்த மாதிரியான போராட்டம் சொல்ல முடியாது. சுப நிகழ்வுகளுக்காண்டியே இருக்கலாம், இல்லாட்டி வேற ஏதாவது பர்சனல் இஷ்யூஸாகவும் இருக்கலாம். சுப நிகழ்வுனா என்ன? திருமணத்துக்கு நிகரான ஒரு சுப நிகழ்வு, இல்லை வீடு கட்டுறதுக்கு நிகரான ஒரு சுப நிகழ்வு, இல்லை யாருக்கோ ஒருத்தருக்கு உங்களோட தலைமையில கல்யாணம் நடக்கிற நிகழ்வு, இல்லை யாருக்கோ ஒருத்தருக்கு உங்களோட தலைமையில வீடு கட்டி தர அமைப்பு. ஸோ மொத்தத்துல ஏதோ ஒரு சூழ்நிலை ஒரு பெரிய காரியத்துல ஈடுபட போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. உங்க சக்திக்கு மீறின ஒரு விஷயத்த செஞ்சு முடிப்பீங்க. ஏன்னா கோச்சார பலனானது நல்லா இருக்கு, சக்திக்கு மீறிய காரியத்தை செஞ்சு முடிக்கிறாரு அப்படின்ட்டு. ஜனனகால ஜாதகமும் சப்போர்ட் பண்ணா, ராகு தசையோ குரு தசையோ சனி தசையோ புதன் தசையோ ஏதோ ஒரு தசை. ஏன்னா சிம்மமா இருக்கும் பட்சத்தில் 23 வயதை கடந்தவர்களுக்கு ராகு தசை வந்துடும். ஸோ அந்த ராகு குரு சனி புதன் எந்த தசை வேணாலும் இருக்கட்டும்.
இப்ப 45 வயசா இருக்கு, அப்ப சனி தசை நடக்கும், இல்லாட்டி குரு தசை நடக்கும். ஸோ குரு தசை நடக்குனாலும் பிரச்சனை இல்லை, கௌரவம் தானே கிடைக்கணும். சனி தசை நடக்கும்போது அதிகப்படியான பணச்சுமை கிடைக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு அடிங்க, சக்சஸ் உங்க பக்கம்தான், எந்த மாற்றமும் இல்லை. தைரியமா நீங்க கிரிப்பா போகலாம். லாபம் வருமானம் இது பன்மடங்கு இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ எதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், மூவ் ஆன் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி திருமணமாகி டைவர்ஸ் வாங்கினவங்களா இருக்கும் பட்சத்தில் கார்த்திகை கடைசியில, எடுத்தோன்னே இல்லை, கடைசியில அந்த மார்கழி ஆரம்பிக்கும் போதில், மார்கழி என்ன சொல்ல போனா மார்கழி மாசத்துலதான் அந்த பலனை பரிபூரணமா சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சொல்றேன், திருமணமாகி டைவர்ஸ் வாங்கினவங்களா இருக்கும் பட்சத்தில் இல்ல வாழ்க்கை இழந்தவர்களா இருக்கும் பட்சத்தில் செகண்ட் சான்ஸ் கிடைக்கும். அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. அது எப்படின்னா மார்கழி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பரிபூர்ணமா இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே மழை வர்றதுக்கு முன்னாடியே மண் வாசம் வருமாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கார்த்திகை 20க்கு மேல அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆனவுடனே கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்கும்ல, அதனால இதை சொல்றேன். ஸோ இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதையும் பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.